அனைவருக்கும் வணக்கம். SRLM STARS சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் பதினொன்று செய்நன்றி அறிதல். குறள் எண் நூற்றி நான்கு. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல். அதிகாரம் பதினொன்று செய்நன்றி அறிதல். குறள் எண் நூற்றி நான்கு. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார். தெளிவுரை: ஒருவன் தினையளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாக கொண்டு போற்றுவர். ஒருவன் தினையளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனை பனையளவாக கொண்டு போற்றுவர். மீண்டும் சந்திப்போம் நாளை நூற்றி ஐந்தாவது திருக்குறளில். தினமொரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும் அப்படின்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.